தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய பிரேம் போட்ட போட்டோவை மகளிர் அணி ஆணி அடிச்சு அதை அங்க ஒட்ட போறாங்க. அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள தேதி குறிப்பிடாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மார்க் எல்லா கடையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரிகள், தாய்மார்கள், மகளிர் அணி முன்னிருந்து நானும் உட்பட தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் கடையில முதலமைச்சருடைய பிரேம் போட்ட போட்டோவை சுத்தில் வச்சு ஆணி வச்சு அடிச்சு அதை ஒட்ட போறோம். ஏப்ரல் முதல் வாரத்துல ஒரு நாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் டாஸ்மார்க்கினுடைய கடையை மூடி பூட்டு போட போறோம். இந்த இரண்டு போராட்டமும் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள இரண்டு தேதியில் நடக்கும். இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு போராட்டம் சென்னையில நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் அறிவிக்க போறதில்லை.